எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் கூட்டு வட்டியில் கிடைக்கும் தொகை ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது ஆகும்? ஓகேவா? அப்ப அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய். எத்தனை வட்டி? பத்து சதவீத வட்டி. எவ்வளவு மாறுது? ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபதா மாறுது. மொத்த தொகை ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது. நம்ம கொஸ்டின் என்ன கேட்டாங்க? எண் என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஆண்டுகள் கேட்டாங்க என்ன பண்ணுவோம்? எப்பயும் போல ஆர்டரை தான் கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் பத்து சதவீதம் எவ்வளோ? அப்போ ஒரு வருஷம் முடிவில் எவ்வளோ கிடைக்கும்? திரும்பி பத்து சதவீதம் கண்டுபிடிப்பேன். அப்போ இரண்டு ஆண்டு முடிவில் எவ்வளோ கிடைக்கும்? இதே மாதிரி பத்து சதவீதம் கண்டுபிடிப்பேன். அடுத்து எவ்வளோ கிடைக்கும்? ஸோ இப்போ எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது வருதோ எனக்கு அத்தனை வருஷங்கள் ஆகும். அவ்வளோதான் ஆன்சர். இப்போ ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துல பத்து சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? இரநூறுபா. ஏன்னா ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சா பத்து சதவீதம். அப்போ ரெண்டாயிரத்துல பத்து சதவீதம் எவ்வளோ? இரநூறு. அப்போ கூட்டினா எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி இரநூறு. அப்போ முதல் ஆண்டு முடிவில் எனக்கு எவ்வளோ கிடைக்குது? ரெண்டாயிரத்தி இரநூறு. எனக்கு எவ்வளோ வரணும்? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபதுல வரணும். அப்போ திரும்ப என்ன பண்ணணும்? பத்து சதவீதம் கண்டுபிடிக்கும். அப்போ இதுல பத்து சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? பத்து சதவீதம் இரநூத்தி இருபது. அப்போ கூட்டினா எவ்வளோ? ஜீரோ ரெண்டு நாலு ரெண்டு. அப்போ இரண்டாண்டு முடிவில் எனக்கு எவ்வளோ கிடைக்குது? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது வந்துருச்சா? அப்போ எத்தனை வருஷம் ஆகுது? இரண்டு வருடங்கள் எனக்கு ஆகும். அவ்வளோதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். இப்போ இதே மெத்தட் என்ன பண்ணுவோம்? வட்டி கண்டுபிடிக்க இதே மெத்தட் தான், மொத்த தொகை கண்டுபிடிக்க இதே மெத்தட் தான், ஆண்டுகள் கண்டுபிடிக்க இந்த மெத்தட் தான். ஸோ ஒவ்வொரு வருடத்துக்கும் வட்டி கண்டுபிடிச்சு கூட்டி போயிட்டே இருந்தோம்னா நமக்கு கிடைச்சிடும். ஸோ இது மாதிரி எத்தனை டைம் சார் போகிறது? இதே அஞ்சு வருஷம் கிட்ட என்ன சார் பண்ணுறது? யோசிக்கலாம், கரெக்டு தான், பட் தப்பு கிடையாது. பட் கூட்டு வட்டியை பொறுத்த அளவுக்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இருந்தாப்போ கொஸ்டின்ஸே வரும். அதுக்கு மேலாம் கொஸ்டின்ஸ் வராது. ஓகேங்களா? அதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க.